Adobe InDesignல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபீச்சர் GREP Style எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். மேனுவலாக நம்ம உட்காந்து எடிட் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக சில பேட்டர்ன்ஸை அழகாக நம்ம மாற்றுறது தான். உதாரணத்துக்கு சில வார்த்தைகள் எனக்கு இட்டாலிக்ஸாக வேறு கலரில் வேணும், இல்லை சில இடங்களில் கோட்ஸ்குள்ளே வரக்கூடிய வாக்கியங்கள் எனக்கு வேறு ஃபாண்ட்டில் வேணும், வேறு கலரில் வேணும், இல்லைனா சில இடங்களில் பிராக்கெட்டில் வரக்கூடிய எழுத்துக்களை வேறு நிறங்களில் வேறு ஃபாண்ட்டில் வழங்கணும்னாலும் இந்த GREP Style single கிளிக்கில் நமக்கு உதவியாக இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம் வாங்க. வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. தொடர்ந்து வரைகலையில் Adobe InDesign, Photoshop, Illustrator and Premiere Pro tutorials நிறையா பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Adobe InDesignல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபீச்சர் GREP Style எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம்.
ஸோ இன்டிசைனில் நான் ஒரு சாம்பிள் கண்டென்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை முதல்ல நம்ம ஃபார்மேட் பண்ணிடலாம். விண்டோவில் ஸ்டைல்ஸ், Paragraph styles panel எடுத்துக்கிறேன். இதை நான் ஒரு பெட்டர் ஃபாண்ட் சூஸ் பண்ணுறேன். இதுக்கு பெட்டர் அலைன்மெண்ட்ஸ் கொடுப்போம். ஓகே, இந்த பர்டிகுலர் ஸ்டைலை ஒரு புது பேராகிராஃப் ஸ்டைலாக க்ரியேட் பண்ணிவிடுவோம். அது எப்படி? பேராகிராஃப் ஸ்டைல் பேனலில் நியூ ஸ்டைல் கிளிக் பண்ணுறோம். இது செலெக்ஷனில் இருக்கும்போதே இந்த பேராகிராஃப் ஸ்டைல் 1 செலக்ட் பண்ணோன்னா இது நமக்கு இந்த பர்டிகுலர் ஃபார்மேட் இந்த பேராகிராஃப் ஸ்டைல் 1ல் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. நம்ம வெளியே கிளிக் பண்ணோன்னா அது அன்செலக்ட் ஆகுது. இது போய் கிளிக் பண்ணோன்னா அது செலக்ட் ஆகுது. இந்த வகையில் நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு தமிழ்நாடுன்னு வரக்கூடிய இடங்களில் மட்டும் எனக்கு ரெட் கலரில் போல்டாக ஃபாண்ட் வந்துடணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இதுக்கு நம்ம முதல்ல character styles ஒன்று உருவாக்கணும். விண்டோவில் ஸ்டைல்ஸ், character styles. இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு தமிழ்நாடுன்னு டைப் பண்ணுறேன். ஸோ இது எனக்கு ஒரு போல்டு ஃபாண்ட்டாக வரணும், ரெட் கலரில் வரணும். இப்போ இதை நான் ஒரு கேரக்டர் ஸ்டைலாக க்ரியேட் பண்ணுறேன். கேரக்டர் ஸ்டைல் பேனலில் நியூ கேரக்டர் ஸ்டைல் 1 க்ரியேட் ஆகிடும். இது செலெக்ஷனில் இருக்கும்போதே இதை கிளிக் பண்ணோன்னா நமக்கு கேரக்டர் ஸ்டைல் 1 இதில் அப்ளை ஆகிடும். இப்போ நம்மளோட கண்டென்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு பேராகிராஃப் ஸ்டைல் 1 டபுள் கிளிக் பண்ணுறேன். இதில் GREP Style அப்படின்ற டேப்பில் நியூ GREP Style கொடுப்போம். அப்ளை ஸ்டைலில் ட்ராப் டவுன் பண்ணி கேரக்டர் ஸ்டைல் 1 செலக்ட் பண்ணுறேன். டூ டெக்ஸ்ட், எந்த டெக்ஸ்ட்டுக்கெல்லாம் வரணும், தமிழ் ஸ்பேஸ் நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரிவ்யூ ஆன் பண்ணிக்கிறனால இன்ஸ்டண்ட்டாக தமிழ்நாடுன்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாமே நமக்கு இந்த GREP Style apply ஆகிடுச்சு. ஸோ இது ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸை விட இது எந்த வகையில் வித்தியாசமானதுன்னா, இது நம்ம இந்த கண்டென்ட் ஃபுல்லாக நம்ம எங்கே டைப் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே நமக்கு சேஞ்ச் ஆகிடும். அடுத்தது எனக்கு ஒரு கோட்ஸ்குள்ளே வரக்கூடிய எழுத்துக்கள் இட்டாலிக்ஸாக வேறு கலரில் வரணும். அது எப்படி பண்ணுறது? நான் அகெயின் இன்னொரு சாம்பிள் க்ரியேட் பண்ணுவோம். இப்போ quotes ஸோ எனக்கு இதெல்லாம் ஒரு ப்ளூ கலரில் எனக்கு இட்டாலிக்ஸாக வரணும். ஸோ அகெயின் சேம் கான்செப்ட், நம்ம இதை செலக்ட் பண்ணிவிட்டு நியூ கேரக்டர் ஸ்டைல் உருவாக்குறோம். கேரக்டர் ஸ்டைல் 2வில் இதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ அகைன் நம்ம கண்டென்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு பேராகிராஃப் ஸ்டைல் 1 டபுள் கிளிக் பண்ணுறேன். GREP Style. இப்போ அகைன் ஏற்கனவே இருக்கிற GREP Style அப்படியே இருக்கலாம். New grep style. So apply style character style 2. இப்போ டெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றது போல் ஒரு கான்ஸ்டண்ட்டான டெக்ஸ்ட் இல்லை, இது ஒரு வேரியபிள். எங்கே வேணால் கோட்ஸ்குள்ளே என்ன டெக்ஸ்ட் வேணால் வரலாம். ஸோ நம்ம இந்த 2 டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த அட் the rate சிம்பிளை செலக்ட் பண்ணுறோம். இதில் quotation மார்க். இப்போது எனக்கு டபுள் லெஃப்ட் quotation மார்க் எங்கெல்லாம் ஆரம்பிக்குதோ அங்கேருந்து நம்மளோட ஸ்டைல் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிரு. ஸோ நம்ம ஒன்று செலக்ட் பண்ணும்போதே அங்கே அதுக்குரிய சிம்பிள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ அடுத்து எங்கெல்லாம் நமக்கு quotes வருதோ அங்கே ஆரம்பிச்சிடுது. அதுக்கு அடுத்து நமக்கு என்ன கேரக்டர் வந்தாலும் அதுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அகெயின் இந்த அட் the ரேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒயில் கார்ட்ஸில் எனி கேரக்டர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான அகெயின் சிம்பிள்ஸ் அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிக்குது. அடுத்தது இது நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். So repeat 0 or more times கொடுத்துக்கிறேன். அடுத்தது quotation மார்க்ஸ். இந்த முறை நமக்கு double right quotation mark. So இப்போ ப்ரிவியூ நான் அன்செக் பண்ணி ஆன் பண்ண உடனே பாருங்கள், இங்கே கரெக்டாக நமக்கு எங்கெல்லாம் டபுள் quotes இருக்கோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் நம்மளோட கேரக்டர் ஸ்டைல் 2க்கு மேட்ச் ஆகி அப்ளை ஆகிடுச்சு. இதுவும் அகெயின் லைவாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு கண்டென்ட்டை quotes ஆட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இடங்கள் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டைல் ஆட் ஆகிடுச்சு. இதில் புதுசாக நம்ம கண்டென்ட் ஆட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அங்கே GREP Style அப்ளை ஆகிடுச்சு. ஸோ இதே போல் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துலாம். இப்போ இந்த மாதிரி ப்ராக்கெட்ஸ்குள்ளே வரக்கூடிய டெக்ஸ்ட்டுக்கு வேறு ஃபார்மேட் வரணும் அப்படின்னா இப்போது இந்த டெக்ஸ்ட்டுக்கு ஒரு க்ரீன் கலரில் ஒரு போல்டு இட்டாலிக் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேரக்டர் ஸ்டைலில் new character style, character style 3யாக அதை நம்ம செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கண்டென்ட்டை செலக்ட் பண்ணுறேன். பேராகிராஃப் ஸ்டைல் 1 டபுள் கிளிக் பண்ணுறேன். New grep style, apply style, character style 3, 2 text. இந்த முறை நமக்கு இங்கே quotation மார்க்ஸில் இருக்காது, சிம்பிள்ஸில் இருக்கும். Open parenthesis. So அடுத்தது வைல்ட் கார்ட்ஸ் எனி கேரக்டர். அடுத்தது ரிப்பீட் 0 or more times. இப்போது Symbols close parenthesis character. ஒரு முறை ப்ரிவியூவை அன்செக் பண்ணிவிட்டு செக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற டெக்ஸ்ட் எல்லாம் நமக்கு GREP Style apply ஆகிடுச்சு. இப்போ நம்மளே எந்த கண்டென்ட்லேயாவது bracket ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணோன்னா அதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம GREP Style apply ஆகிடுச்சு. ஸோ இப்போது நான் தமிழ்நாடு அப்படின்னு டைப் பண்ணாலே தமிழ்நாடுக்கு ஒரு GREP Style apply ஆகிடுச்சு. அடுத்து ஏதாவது கோட்ஸ்குள்ளே அடித்தா அங்கே கோட்ஸ்க்கான GREP Style apply ஆகிடுச்சு. அகெயின் ப்ராக்கெட்குள்ளே டைப் பண்ணும்போது நம்ம bracket கொடுத்த GREP ஸ்டைலும் அப்ளை ஆகிடுச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நிச்சயமாக நான் பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. இது தவிர 1-to-1 training in Adobe Photoshop, InDesign, Illustrator and Premiere Pro நான் வழங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் 1-to-1 பயிற்சி தேவைப்பட்டால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.